Welcome to free style Aimpon jewellery. இன்றைக்கி நம்ம free style ஐம்பொன் ஜுவல்லரிலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி முறுக்கு செயின் மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் 2 பவுன் கணத்துலேருந்து 20 பவுன் கணம் வரைக்கும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்க எல்லா செயினுமே தங்கம் வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு கோல்டில் ஒரு முறுக்கு செயின் வாங்கினீங்கன்னா எந்த அளவுக்கு எந்த ஃபினிஷிங்கில் இருக்குமோ அதே ஃபினிஷிங்கில் அப்படியே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற எல்லா செயினுக்கு மேலேயும் 150 மில்லிகிராம்லேருந்து அரை கிராம் வரைக்கும் நம்ம கோல்டு, ரியல் கோல்டே ஏற்றி கொடுக்குறோம். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸுக்கு 10 மாதம் கேரண்டி இருக்குது. உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் 100% வரவே வராது. இந்த செயினுக்கு 10 மாதம் நம்ம ரெகுலர் யூஸ் கேரண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு கலர் டல் ஆனாலும் ஃபேட் ஆனாலும் உங்களுக்கு ஐம்பொன் கலர் மாதிரி தான் வரும். கவரிங் செயின் மாதிரி ஆகவே ஆகாது. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு செயின் கஸ்டமைஸ் பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி முகப்பு வைக்கணும், இல்லை என் கோல்டில் இருக்கிற மாதிரியே செய்யணும் அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். ஹேண்டில் செய்கிற மாடல் எல்லா மாடலுமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடலை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து சக்தி போகிற ரோட்டில், ஸ்டாப் நேம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் பாளையம். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் தான் நம்ம கடை இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.